கேட்கணும்.
இல்ல அஞ்சு அறிவு சொல்லியாச்சா? அது கேட்கறது ஆறு அறிவு.
ஆறு ஆறு அறிவு வைத்தது.
மானிட்டர், கோட்டர், ஆப்பு, புல்லு.
அது யாரு எனக்கு பிடிக்கும்?
அது வந்து பொம்பளை தான் பிடிக்கும்.
பொம்பளை தான் பிடிக்கும்.
ஆமா. எக்கோ வச்சு விட்டாரு.
நீ ஏன் சிரிச்ச?
நான் சிரிக்கல.
சிரிக்கல. யாரு யாரு யார் பிடிக்கும்?
பொம்பளை.
பொம்பளை. பொம்பளை.
பொம்பளை.
இப்ப பொம்பளை வேணும் எனக்கு.
உங்க பொம்பளையா?
ஆ?
உங்களுக்கு பொம்பளையான்னு?
பொம்பளை. ஆ.
நீங்க நம்ம தெங்குமா மண்டபத்துல போய் இருங்க, நான் கூட்டியாரு.
கூட்டியாருங்க.
கூட்டியாரு.
ஏமாத்த மாட்டேன்ல?
பன்னெண்டாம் நம்பர் ரூம்ல.
ஆ, என்னது?
அந்த ரூம் தான் காலியா இருக்கு.
Twelve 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 go inside.
நிறைய தடவை கட்டாய கிடையாது.
Twelve. S.
அது தெரியாம
அதே அப்படிதான் போச்சு. நிறைய தடவை கட்டாயி போச்சு.
அப்புறம் சொல்லுங்க, புளியங்கொட்டை, சிங்கக்கொட்டை, சேங்கொட்டை,
இது எடுக்கிறப்ப ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் அந்த மாதிரி எடுத்தோம்னா அப்பயே நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம்.
எல்லா புகழும் சூப்பர் ஸ்டார் பப்புனுக்கே.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.
அந்த தொப்பியை கொடுத்துட்டு போ.
இந்த வருஷம் காலற்று மதுரையில மாற்றேன். எஸ்.
ஏய்
APSK Media.
சொன்னல அந்த நம்பர் தான்மா. ஏ பி.
இல்ல, எல்லா யூடியூப்ல எல்லா யூடியூப்லயும் வரும். இன்னும் அப்லோட் பண்ணல. யூடியூப்ல வரும்.
தெரியாது. என் தங்கச்சிக்கு
அது என்ன அப்லோட் பண்ணல, நாங்க அப்பதான் எடுத்துட்டு இருக்கோம். எடுத்து அப்லோட் பண்ணுவோம். APSK Media ன்னு போட்டீங்கன்னா வந்துரும்.
நானும் வர மாட்டேன், நீங்க வரக்கூடாது.
எப்படி வரக்கூடாது?
பேச்சு பேச்சா
சரி, வரக்கூடாதுன்னு.
பேர் என்ன வருதா?
Media.
Media. உங்க கையில எழுதி இருக்கலாமா?
பலிக்கலையா?
APSK Media போடுங்க.
என்ன சொன்ன?
கும்பராஜன் போட்டீங்கனாலே வந்துரும். பப்புன் பேரை போட்டீங்கன்னா வந்துரும்.
வந்தனா இல்லையா?
சுவாமி நீங்க அடிச்ச அடி வலிக்கலையா?
எது வலிக்கலையா?
வலிக்கலையா?
இல்ல, அது டச் பண்ணிட்டேன் போல.
மறுபடியும் பேர் இங்க ஒரு பேர் வரும்.
ஆ.
அந்த பேர் வந்தோடனே நம்ம பார்த்துட்டே இருக்கணும், கட்டாயி போயிடும்.
ஆ.
டேய், போட்டு போறது, போக்கு, போக்கு, பேக்க எடுத்து போறது.
மாமா வந்து பேக் எடுத்துட்டு போயிரு. ஏமா அந்த தோடு மூக்குத்தி போற பத்திரம் திருட்டு பையன் திருட்டு போயிடும் அப்படி.
இப்ப பாரு, பூவாரங்க போற பாரு, பூக்கள் இறங்க போற பாரு.
ஏமா கண்ணாடி பத்திரம் பாட்டியம்மா, அந்த கண்ணாடி பத்திரம் புடிக்கிட்டு போயிடும் அப்படி.
சாமி அடி பத்திரம்னு அழுகிறாரு.
ஏய் வாங்க, யார பார்த்து
நெருப்புடா.
சாமி உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முட்டி கீழே நாலு அடி அடிச்சா ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு தரேன்.
அப்படியா?
இலவசமா அரிசி பருப்பு தர்றோம். இலவசமா அரிசி பருப்பு ஐநூறு ரூபா.
ஏய் ஆறா நீ? ஆறு நீ?
வாய எங்கிட்டு காட்டு, வாய எங்கிட்டு காட்டுனே, நே வாய திருப்பி காட்டுனே.
வாயி நேரா போகணுமா? இப்ப வந்துருச்சா? இல்லையா? வந்துருச்சா? வந்துருச்சா? என்ன வந்துச்சு? கொட்டாம்பட்டியா? கொட்டாம்பட்டியா?
கொட்டாப்பட்டி ஊர் வந்துருச்சு.
சாணியா? கொட்டாம்பட்டியா வந்துருச்சு.
சாணியா அது வயலுக்கு உரமாகும், வயலுக்கு உரமாகும்.
தாண்டா மகமாயி நாடகம்னாலே வராம வள்ளி திருமணமா அடிக்குது.
அப்ப நீ வரமாட்ட. அப்ப நீ கூப்பிட்டாலும் வரமாட்ட.
எங்கயா அந்த வந்து ஏன் எங்கயா அந்த கை நிறைய
ஏய் அப்ப கூப்பிட்டாலும் நீ வரமாட்டியா? சரி வரமாட்டியா? டேய் வாங்க.
ஓல் ஒண்ணு வச்சுட்டு கிடக்கியா?
நெருப்புடா நெருங்குடா.
என்னது?
என்ன கொட்டாப்பட்டி வருது?
சாமி எங்களை சொல்ற சட்டம் உங்களையும் சொல்றாங்க, எங்களே சொல்ற மாதிரி உங்களையும் சொல்றாங்க.
ஆ? டேய்
நான் என்னடா சொன்னேன் அப்படின்னு எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு
டேய் இந்த இடத்துல என்ன பண்ற?
உன் பேரு
அழகுல பதினெட்டாம் பெரிய கருப்பசாமி.
பெரிய பருப்பு.
பெரிய
ரத்தம் வருதானே?
டேய்
வலிக்கும் வலிக்கும். இப்ப அடிக்கிற அடி வலிக்கும்.
ஆ?
இல்லைங்க, இப்ப அடிக்கிற அடி வலிக்கும்.
கிரீடம் ஏன்
நாய்க்கு கஞ்சி ஊத்துறதுக்கு
நாய்க்கு?
அதுல எக்கத்தப்பா எங்கடாவது புடிச்சிச்சுன்னா
கீழே கீழே முழங்காலு கீழே அடிக்கும்.
டேய்
இல்லைண்ணே, முழங்காலு கீழே அடிக்கிறதுல வலிக்கும்.
அங்க என்ன போற?
ஏங்க வலிக்குதுன்னு சொல்ற, அப்படி வலிக்கலையா?
முழங்காலு கீழே
நீங்க அடிச்ச அடி வலிக்கலையா?
டேய்
மெதுவா சொல்ற அப்படி பக்கத்துல வந்து வலிக்கலன்னு.
இறைவனுடைய செயல்.
டேய், நீ இந்த இடத்துல என்ன பண்ற? பொம்பளை இப்ப அவனை அடிக்கலாமா வேணாமா?
என்ன வேணாலும் செய்யுங்க.
பொம்பளை கூட்டி விடுறாங்க, அடிக்கலாமா வேணாமா? நீயே சொல்லு. அடிக்கலாம்ல?
போச்சுடா. சட்னி தானா? எங்கேயா கிட்னியை காணோம், சட்னியை காணோம், வீட்டுல ஆயா தேட போறாங்க. எங்கடா என் பேரனை காணோம். இதோட சரி, இந்த நாடகத்துக்கு நான் வேற நாடகத்துக்கு கிளம்பி கிளம்பிடாத.
இவருக்கு ஒரு அண்ணனா.
வண்டி பிளாட் ஆயிருச்சு.
எங்க போய் எந்திரிங்க.
பப்புனுங்கிற போய் தீபுக்கு ரெடி ஆயிட்டபடி
Super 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 super. I like you, thank you. நானும் தனுசு நண்பர்கள், தனுசு சினிமா, நான் நாடகம்.
ஏத்துங்க ஆளுங்க போல தெரியும்.
நான் திருப்பத்தூர் பையூர், அவன் புதுக்கோட்டை. வாழ்க பல்லாண்டு.
இது கிளியரா தெரியுதுலப்பா?
எஸ்,
ம்
அதை விட இது கொஞ்சம் கிளியரா தெரியுமா?
இந்த வருஷம் மதுரையில காலுக்கு மாத்தேன். கலக்கிற இந்த கலையை சகல கலை.
டீசல் இருந்துச்சு எங்கீங்க?
டேய்
தம்பி எந்திரியா எந்திரியா, மழை வருது.
டேய்னா ஓய்ங்க.
என்ன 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 எங்க சித்தப்பா கூப்பிட்டாரு அதுக்கு.
சரி சரி சரி. பெண்களை கூட்டு கொடுக்குறாயா?
இல்ல
கூட்டு கொடுக்க மாட்டேல்ல?
இல்ல,
இல்லை, பெண்களை கண்டால் தாயாகவும் தந்தையாகவும்
தாயாகவும் தங்கையாகவும் தாயாகவும் தங்கையாகவும்.
தந்தையாகவும் நினைப்பேன்.
அப்ப நான் பொண்டாட்டிக்கு என்ன செய்யணும்? பொண்டாட்டி பொண்டாட்டி
ஏய், உனக்கு உயிர் பிச்சை நான் தாரேன்.
சரி சரி.
உன் கூட இருக்கிறது யாரு? யாரு கூட்டி கொடுக்குற?
நிஜமா
மொச்சமா இருக்கானா? அவன பேர் என்ன?
மசிரா இருக்கு.
மசர்ல அரக்கனா?
அவன் மண்டை பூரா மசிராத்தே இருக்கு.
சரி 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 சரி.
அதனாலதான்.
அப்படியா? அவனை என்கிட்ட விடு. உனக்கு உயிர் பிச்சை நான் தர வேண்டும் என்றால் என்னுடைய ஆலயத்தின் முன்பதாக வரக்கூடிய பக்தர்களுக்கு நீ மணி அடிக்கணும்.
சரி சரி சரி. என்கிட்ட நாக்கு மட்டும்தான் இருக்குது, மண்ணி இல்லை.
மணி
வாங்கிட்டேன்.
அடி
கோவில் ஆலய மணி அடிக்க வேண்டும்.
சரி சரி.
அப்படியா? அவனை வர சொல்லு. உனக்கு உயிர் பிச்சை நான் தரேன்.
டேய் மசிரா அட வாராங்க, அடிச்சு கொல்றாங்கடா.
ஆ, வர சொல்லு, வர சொல்லு.
அவர் வந்தவொடனே நாடகம் முடியுது.
சரியான
ம்.
மிஸ்ரன் களை எடுத்தாயா, நாக்கு புடுங்கினாயா, நச்சாய் நாட்டு பெண்களுக்கு மஞ்சள்
சாக போற நாளையில சிரிப்பு பாரு.
யாரை பத்தி சொல்லுகிறாய் சாப்பிடுன்னு?
சரி, சிரிப்பு உன்னதான்.
வெண்ணையிலே வெண்ணையிலே ஓடி
என்ன பார்த்தா யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு யாரு?
யாரா நீ? யாருன்னு கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா?
அழகோட பதினெட்டாம் பெரிய கருப்பசாமி.
நீ யாரோட புள்ள?
அழகோட பதினெட்டாம் பெரிய கருப்பசாமி சிவனுடைய பிள்ளை.
உலகத்துக்கு
சிவனோட புள்ள.
ஆமா.
ஏய் ஒப்பிந்தாண்டா ஒப்பிந்தாண்டா எனக்கு வரத்தை கொடுத்தா.
ஏன் ஏன் இழிக்கிற? சரி சரி, இழி இழி. எங்க அப்பனா கொடுத்தாரு, எங்க அப்பன் கொடுப்பாரு.
ஆமா, இந்த உலகத்திலே சா
உன் கதையை முடிக்கிறத நான் வந்திருக்கேன்.
இந்த உலகத்திலே நீ சாப்பிட்டு சிவபெருமான் தானே எனக்கு வர கொடுத்தா. அவன் புள்ள வந்து என்ன கொள்ளதா?
அப்படியா?
இது நடக்கிற விஷயமா?
ஆஹா.
அது இது நடக்கிற விஷயமா?
ஆ. ஏன் நடக்காதா? நடக்காதா?
நடக்காதுன்னு சொல்றேன்.
ஏன் நடக்காது? நீ எப்படி வர வாங்கினாய்?
ஆமா, எப்படி?
எப்படி வர வாங்கினாய்?
அதாவது வந்து இந்த பூலகத்திலே ஐம்பது வயசு என்ற ஒரு பெண்ணுக்கு ஒரே பருவத்துல ஏழு பெண் குழந்தைகளை பிறக்குதான்.
அதாவது வந்து பூலோகத்துல சரி சரி
அந்த ஏழு பெண் குழந்தைகள் ஒரு மாதிரி வந்து அந்த ஒரு பெண்ணால தான் நான் சாகணுமா?
ஆ. ஓஹோ, அப்படி வரத்தை வாங்கிட்டு இல்ல.
நடக்கிற விஷயமா?
நீ எப்படி வர வாங்கினாயோ அதே பிரகாரம் அந்த வயதான முதியவனுக்கும் வயதான முதியவனுக்கும் ஒரே கருவிலே ஏழு விழுதுகளாக பிறந்து ஏழு இலைகள் அமர்ந்து இருந்துகள் ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியாக விண்ணுக்கு மண்ணுக்கு காட்சி கொண்டு வந்திருக்கிற தாயாகப்பட்டவள் உன்னை கொண்டு குவிக்க மட்டும் நான் மட்டுமில்லை, என் தம்பி சின்னகருப்பும் என் தாயாகப்பட்டவள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பிறக்குமா? ஓ, அந்த வழி இருக்காங்க.
ஆமா, இதோ தம்பி சின்னகருப்பு வந்து விட்டார்.
எங்க பாப்போம்?
இதோ வருகிற தாயாகப்பட்டவள் உன்னை கொண்டு குவிக்க போகிறோம்.
சின்ன கருப்பு. ஏய்
ஏய், உனக்கு உயிர் மேல ஆசை ஓடிவிடு, இல்லை என்றால்
யார்? ஏய், ஆளை பார்த்து என்னை போடாதே, குமிச்சிட்டு வரேன்.
ஆஹா.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு யாரு?
என்னைய
நானே அப்படி எனக்கு
ஆ, உனக்கு என்ன வேணும்? எது எனக்கு வேணும்?
எனக்கு பொம்பளை வேணும்.
பொம்பளை, பொம்பளை வேணுமா?
ஆமா, உன்னை கூட்டியாங்க அவனை காண. நீங்க கூட்டி வரீங்களா?
ஏயா பொறுமையா பாருங்கய்யா, இந்த வயசான காலத்துல பொம்பளை வேணும்.
ஆமா.
ஆ, சரி சரி, பொம்பளை சொல்றியா? ஏய் வா பார்க்கலாம். ஏய், தாய் வந்து கொண்டிருக்கிறார். தாயே ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள் தாயே.
ஏய்
என்ன கேட்ட? என்ன கேட்ட?
செப்பு செலவோட எத்தனை பெண்களை நான் கற்பை சூறாடி வந்தேன். ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி பொம்பளை நான் பார்த்ததே இல்லை, பார்த்ததே இல்லை உலகத்துல.
பார்த்ததே இல்லை. கடைசி இதான் கடைசி.
ஓய், கடைசி கடைசி ஆசக்தி.
நல்லா பாக்கணும். இது யாரு தெரியுமா?
யாரு?
இதுதான் என்னுடைய தாய்.
உன்னுடைய தாய் தாயே.
அடே என்னை யார் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்?
ஓ பொம்பளை, யாரா இருந்தாலும்
என்னை யார் தெரிந்தால் இப்படி நான் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய். உனக்கு அழிவுகாலம் நெருங்கி விட்டதா துஷ்டனே, வீணாக சூலத்துக்கு இரையாகி விடாதே.
நீ யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும். பிடிக்காதெல்லாம் எனக்கு மழை ஒன்றை வச்சு மழை ஒன்றை வச்சு நான் பிடிச்சிக்கிறேன். யாரா கூட இரு, ஆனா எனக்கு ஒரு நாளைக்கு நீ அடிமையாக
அடே சாகாதவன் விட்டு விட்டு என்று ஆர்வத்தோடு பேசுகிறாயா? தங்கள் சுவாமி உனக்கு சாகாதவரம் கொடுத்தார்.
ஆமா.
அப்பொழுது இன்னொரு வரம் என்று கொடுத்தார், ஞாபகம் இருக்கிறதா?
ஓ
இந்த உலகத்தில் மானிட பிறவியாக என்று ஏழு பெண்கள் பிறக்கிறதோ அன்றே உனக்கு அழிவு காலம் என்றார். இப்பொழுது நான் நாட்டவர் எல்லையில் கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் மனைவி கோட்டை கருப்பாய் வயிற்றில் ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழு எல்லை கோட்டில் அமர்ந்திருக்கிறோம். நீ எந்த வழி மார்க்கமாக சென்றாலும் உன்னை அழித்து விடுவோம் நான் துஷ்டனே. இதை புரியாமல் சாகாதவரம் விட்டு விட்டு என்று ஆர்வத்தோடு பேசுகிறாயா?
ஏய், நீ அப்படி ஒரு குழந்தை வந்திருந்தா என்னோட உத்தமம் செஞ்சு உன்னால முடியுமா?
அடே நீ செய்த அவருக்கெல்லாம் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓய்விட துஷ்டனே, உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
ஆ, எனக்கு இதை பார்ப்போம் பார்ப்போம்.
அடே அரக்கனே, உன்னிடத்தில் நான் வருவதா? முடிந்தால் யுத்தம் செய்து வெற்றி பெற்று பாரா துஷ்டனே.
நீ ஆடிய ஆட்டம் என்ன?
சமயபுரம் சாதிச்சதி கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
சாச்சனலே சமயபுர தாயே சமயபுரம் சாதித்ததி கண்ணபுர தாயே கண்ணபுரா கண்ணபுரா.
தாயே சாஞ்சானே சமயபுரம் சாதிச்சதி கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
சாச்சனலே சமயபுர தாயே சமயபுரம் நீ சாதித்ததி கண்ணபுர தாயே கண்ணபுரம்.
தாயி, அந்த ஆனாமிர்த மனுஷன் அழித்து விட்டோம் தாயி. நான் எங்க செல்ல வேண்டும்? என்னுடைய தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பு எங்க தாயி செல்ல வேண்டும்?
மகனே, நாம் வந்த வேலை முடிந்து விட்டது.
தாயே,
ஆகையால் தம்பி அந்த கொல்லிமலையிலும் நீங்கள் அந்த அழகர் மலையிலும் சென்று அமருங்கள்.
ஆகையினால
நான் தந்தை தெரிவித்த பிரகாரம் கைலகிரி சென்று வர வேண்டும் மகனே.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே. தாயி, நம்மளை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு முற்றான மூணு வரங்களை கொடுக்க வேண்டும் தாயி.
கேளுங்கள் மகனை, தருகின்றேன்.
தலைவரை கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் தலைவரை கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தாய் வர கேட்டு வந்தால் இந்த மகனே கருப்பு தயக்கமெல்லாம் தருவேன் தங்க மகனே.
குழந்தை வர கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் குழந்தை வர கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் இந்த மகனே கருப்பு குழந்தை வரம் நான் தருவேன் தங்க மகனே.
மலைவர கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் மரியாக பொழிய வேணும் தங்க தாயாரே.
மலை வரம் கேட்டு வந்தால் இந்த மகனே கருப்பு மாரியை நான் பொழிவேன் தங்க மகனே.
ஆகட்டும் தாயே, சென்று வருகிறோம் தாயே.
இதோ சென்று வருகின்றேன் மகனே.
ஆகட்டும் தாயே. நம்முடைய மூன்று கண்களுக்கு யாராவது தெய்வம் தெரியாதோ அவளை தெய்வமாக தெரிய வேண்டும். சென்று வருகிறோம் தாயே. விடை கொடுத்து அனுப்புங்கள் தாயே.
அப்புறம் பட்டை வரதுல முன்னாடி அவ்வளோதான் முடிஞ்சா.
அந்த சின்ன குழந்தை மட்டும் போய் கூட்டு வாங்க. வாங்க வாங்க சார், வாங்க வா.
இதுவரை எமது நாடகத்தை கண்டுகின்ற இளைஞர்களுக்கும் மற்றும் ஊர் பெரியவர்களுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாகவும் இந்த பதினெட்டாம் படி கருப்பு கருப்பர் சாமியாடியாகவும் எல்லோரும் வந்து விடைபெற இருக்கிறோம். நாடு செழிக்க வேணும். அந்த மழை பாட்டு பண்ணோன்னா நாடகம் முடியும். ஜெயஹிந்த்.